நம்ம super star rajinikanth உக்கு உடல்நலம் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்ட போதே ரசிகர்கள்லாம் பதறி போயிட்டாங்க. அவருக்கு என்னாச்சு ஏதாச்சு என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான குமுறல்களையும் கவலையோடு சேர்த்து நம்ம கேட்க முடிஞ்சுது. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம lokesh kanagaraj தான் தொடர்ந்து 4-5 நாட்களாக அதுவும் இரவு ஷூட்டிங்கில் மலையில் நடக்கக்கூடிய சண்டை காட்சியில் ரஜினியை நடிக்க வைத்தார். ஸோ அதன் விளைவாக தான் ரஜினிக்கு உடம்பு சரியாக போச்சு அப்படின்னு லோகேஷை பயங்கரமாக வந்து எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் lokesh மேலே இன்னொரு பழியும் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். ஆனால் இதுக்கெல்லாம் lokesh kanagaraj துளியும் காரணமே இல்லை. இந்த மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது இவங்க சொல்கிற விஷயம். அப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு காரணம், அதாவது ரஜினியோட இந்த உடல்நிலை சரியில்லாமல் போனதுக்கு காரணம் lokesh kanagaraj வைத்த இந்த படத்தோட டைட்டில் தான் அப்படிங்கிறாங்க. அது ஏன் டைட்டில்னா உங்களுக்கே தெரியும், coolie அப்படிங்கிற டைட்டில் தான். சரிப்பா, கூலிக்கும் ரஜினிக்கும் உடம்பு சரியாம போனதில்ல என்ன கனெக்ஷன் அப்படின்னா இருக்கு. கூலிங்கிறது பார்த்தீங்கன்னா 1983ஆம் வருஷம் நம்ம அமிதாப் பச்சன் நடித்த ஒரு படம். அந்த படத்தோட ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டு நம்ம அமிதாப் பச்சன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட உயிர் பொழைச்சி வர்றதே கஷ்டம் அப்படின்னு எல்லா டாக்டரும் கைவிரித்து அதுக்கப்புறம் வந்து அவர் மீண்டு வந்ததெல்லாம் மிகப்பெரிய மிராக்கிள். கடவுள் அருள் இருந்தங்காட்டி தான் இப்படி வந்து அமிதாப் பச்சன் இருந்தார். இல்லைன்னா 42 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அசம்பாவத்தில் மாட்டியிருப்பார் அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ அதே மாதிரியே இந்த 2024 அதே coolie டைட்டில் வச்சதுனால தான் ரஜினிக்கும் பார்த்தீங்கன்னா அதே ஸ்டைலில் ஒரு மிகப்பெரிய உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு அவருடைய இதயத்துக்கும் வயிற்றுக்கும் இடையில் சில பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரியே அதுக்கும் இதுக்கும் என்னையா சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதே கேள்வி தான் நம்ம முன்வைக்கிறோம். என்ன அப்படின்னா, coolie ஹிந்தி அதை விட்டுருங்க, பட் பல வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம 7th channel மாணிக்கம் நாராயணன் தயாரிப்பில் நம்ம சரத்குமார் ராதாரவி நடித்த coolie அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. ஸோ அந்த படத்தோட டைட்டிலும் coolie தான். ஸோ அதில் வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. படம் கூட பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளருக்கு லாபமான படம் தான் அப்படிங்கிறதே அவர் சொல்லியிருந்தார். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று கிளப்பி விடணும், யார் மேலேயாவது வீண் பழி சுமத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே சில விஷமைகள் வதந்தியை பரப்பி விடுவாங்க. நம்ப வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு.